Hello everyone, welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது சாமந்தி செடி, ரோஜா செடி. நம்ம வந்து உச்சி வெயிலில் ரொம்ப சம்மர் சீசனில் எப்படி நல்லா வளர்க்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த சாமந்தி செடியெல்லாம் பாருங்கள். இப்போது நம்ம ஒரு புது செடி வாங்குகிறோம், பக்கத்துலலாம் பூவெல்லாம் காயும், நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணிடணும். நான் கலர் தெரியறதுக்காக இப்போ விட்டு வச்சுருக்கிறேன். பூ பாதி காஞ்சிச்சு, நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணிடணும். கீழே பிரான்ச்சஸ் வரும், பக்கத்துலேயும் பிரான்ச்சஸ் போட்டு வளரும். அப்போ தான் சாமந்தி செடி. ஒரு இடத்துல நான் கட் பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல இங்கெல்லாம் வருது பாருங்க, இந்த மாதிரி வரும். தளிர்லாம் பசுமையாக இருக்கு பாருங்க. ஆனால் நீங்கள் வந்து வெயிலில் வச்சு தான் ஆகணும் என் செடி அப்படின்னா நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி வச்சிங்கன்னா நல்லா பசுமையாக வளரும் பிளான்ட்டு. சாமந்தி செடின்னு இல்லை, நம்ம எந்த செடியுமே இந்த மெத்தடில் நீங்கள் வச்சிங்கன்னா நல்லா வளரும். நான் ஒரு நாளைக்கு இப்போ நான் ஒரு மெத்தட் காமிக்கிறேன், நீங்கள் அதே போல் கூட செஞ்சு பார்க்கலாம். பாருங்கள், இது போல் மண் சட்டி நீங்கள் எடுத்துக்கிட்டு தண்ணி, ஐஸ் தண்ணி நீங்கள் ஊற்றி வச்சுக்கலாம். காலையில் ஐஸ் கட்டி போட்டு கூட வெறும் தண்ணியில் நீங்கள் போட்டு வச்சுட்டு கூட உச்சி வெயிலில் வச்சுக்கலாம் பிளான்ட்டு. இல்லைன்னா வெறும் தண்ணியை கூட நீங்கள் ப்ளெயின் வாட்டர் வந்து இந்த மாதிரி மண் சட்டியில் ஊற்றிட்டிங்கன்னா அதுவே சில்லுன்னு இருக்கும். சப்போஸ் ஐஸ் கட்டியெல்லாம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஐஸ் கட்டி இருந்தால் கூட ரொம்ப நல்லது. இப்போ ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட நீங்கள் ஐஸ் கட்டி சும்மா தான் போகும். அதுக்காக இந்த மாதிரி சட்டியில் கூட நீங்கள் போட்டு வச்சுட்டு இது போல் மண் சட்டியில் தண்ணி ஊற்றிட்டு ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும் தண்ணி. அதுக்காக சொல்கிறேன். நீங்கள் ஐஸ் கட்டி போடலனாலும் இதில் ஜில்லுன்னு தான் இருக்கும். ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் ரொம்ப அதிகமாக கூழ் இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். பாருங்கள், இது போல் நீங்கள் வெயிலில் தண்ணி இது போல் ஃபுல்லாக ஊற்றிட்டு, ஃபுல்லானா முக்கால்வாசி ஊற்றணும் இந்த அளவுக்கு. உச்சி வெயிலில் கூட இது போல் ஐஸ் கட்டி போட்டு தண்ணி ஊற்றிட்டு மண்பானையில் இது போல் இதுக்கேற்ற தொட்டி நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். ஏதாவது சப்போஸ் நல்லா வளர்க்கணும் அப்படி ஒரு செடிங்க இருக்கும், 1-2 சாமந்தி செடியெல்லாம் அந்த மாதிரி கூட நீங்கள் இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் சீப்பாக கிடைக்கிற இடத்துல கூட நீங்கள் மண் சட்டிங்கெல்லாம் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது போல் நான் வந்து செட் பண்ணியிருக்கேன். நான் வந்து இது மாடியில் தான் வச்சுன்னு இருக்கேன் உச்சி வெயிலில். தண்ணி வந்து சில டைமில் இருக்காது, நம்ம காஞ்சி போயிடும். நம்ம திருப்பி புது தண்ணி டெய்லி டெய்லி ஊற்றின்னு இருக்கணும். ஐஸ் கட்டி போடுற மாதிரி இருந்தால் கூட ஐஸ் கட்டி போடலாம், ரொம்ப நல்லது. இது போல் நீங்கள் வைக்கும்போது பிளான்ட்டு ரொம்ப நல்லா சில்னஸாக இருக்கும். உச்சி வெயிலில் கூட லீஃபெல்லாம் கூட பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா வரும். நான் இப்போ தான் நான் வந்து வெயிலுக்கு வச்சுருக்கிறேன். ஒரு நாள் தான் இருந்தது இது. நான் வந்து ப்ளெயின் வாட்டர் தான் ஊற்றினேன். இனிமேல் ஐஸ் கட்டி போடலான்னு இருக்கேன். ஏன்னா சும்மா தான் போகும் ஐஸ் கட்டி, அதுக்காக சொல்கிறேன் நான். இது போல் சாமந்தி செடி கூட நீங்கள் ரெடி பண்ணி இது போல் வளர்த்துக்கலாம். எதுக்காகனா வெயிலில் தான் வச்சாகணும் அப்படின்னு இடம் இல்லாதவங்களாம் இருக்கீங்க. அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அது போல் உச்சி வெயிலில் வளர்க்கலாம். ஏன்னா எப்படி கொஞ்சம் வெயிலில் தான் இருக்கணும் பிளான்ட்டுன்னு சொல்லுவாங்க. சாமந்தி செடி வெயில் படணுன்ட்டு. நீங்கள் அந்த மாதிரி ஃபுல் உச்சி வெயில்னா 5 ஹவர்ஸும் வெயில் இருக்கும் மாடியில், எனக்கு அங்கே தான் வைக்கணுன்னா நீங்கள் இது போல் ரெடி பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்ச நேரத்துக்கு பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற இடத்துல வெறும் தண்ணி கூட ஊற்றி வச்சுட்டு இது போல் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நீங்கள் சாமந்தி செடி வளர்த்திங்கன்னா. அதுக்காக நான் இந்த பிளான்ட்டு வச்சு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் இது போல் பாட் கூட எடுத்துக்கலாம். ஹோல்ஸ் இருந்தால் நீங்கள் சிமெண்ட் போட்டு அடைச்சிட்டு இதில் தண்ணி ஊற்றிட்டு கூட பாதி அளவுக்கு இது போல் நீங்கள் வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா செடி சாமந்தி செடி நல்லா உச்சி வெயிலில் கூட நல்லா வளரும். இப்போது சம்மர் சீசனில் வெயிலில் கூட நீங்கள் இது போல் சாமந்தி செடி வளர்க்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.